காதலியை கவர பலரும் தங்களது உயிரை பணயம் வைத்து பல சாகசங்களில் ஈடுபடுவது உண்டு. அதேபோல உஸ்பெகிஸ்தானில் ஒரு நபர் செய்த செயல் சோகத்தில் முடிந்துள்ளது. உஸ்பெகிஸ்தானில் தாஷ்கண்ட் பிராந்தியத்தின் பார்க்னட் மாவட்டத்தில் தனியார் சிங்க பூங்கா ஒன்று அமைந்துள்ளது. இங்கு நாற்பத்தி நான்கு வயதான எஃப் இர்குஸ்லோ என்பவர் காப்பாளராக பணியாற்றி வருகிறார். இவர் விலங்குகளுடன் நெருக்கமாக இருப்பதை காட்டி தனது காதலியை கவர முயற்சித்துள்ளார். இதற்காக டிசம்பர் பதினேழாம் தேதி அதிகாலை ஐந்து மணி அளவில் மூன்று சிங்கங்கள் உள்ள கூண்டிற்கு சென்றுள்ளார். இதை தனது செல்போனில் படம் பிடித்தவாறு உள்ளே சென்றுள்ளார். முதலில் சிம்பா என்று அழைத்துக் கொண்டே அந்த சிங்கங்களை கொஞ்சம் முற்பட்டுள்ளார். அமைதியாக அவரை நெருங்கிய சிங்கம் ஒன்று அவரை தாக்கத் தொடங்கியுள்ளது. அதன் பிறகு மற்ற இரு சிங்கங்களும் அவரை தாக்கியுள்ளது. எதிர்பாராத தாக்குதலை சமாளிக்க முடியாமல் அவர் அலறும் சத்தம் காண்போரின் நெஞ்சை பதைபதைக்க வைக்கிறது. சிங்கங்கள் சேர்ந்து அவரை தாக்கியதில் பலத்த காயமடைந்து உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வெளியாகி வருகின்றது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.